இந்த கிரகநிலை அமைப்புகளின்படி இந்த மாதத்துல உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போதுங்கிறத தெளிவாவும் சுருக்கமாகவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்ய வாங்க வீடியோக்குள்ள போலாம் கடகராசியை பொறுத்த வரைக்கும் புனர் பூசம் நான்காம் பாதம் பூசம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ஆயுள்யம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது கடகராசி கடகராசிக்கு அதிபதி இருபாளருக்கும் பொருந்த கூடிய பலன்கள் கடகராசி அன்பர்களுக்கு உங்க ராசி அதிபதியான சந்திர பகவான் மாத துவக்க நாளான பதினான்காம் தேதி ஆட்சி பலம் பெற்று கடகராசியில சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால உங்க எண்ணங்கள் செயல்கள் எல்லாமே ஈடேறும் நினைத்த காரியம் நிறைவேறும் தனக்குடும்ப வாக்குஸ்தானாதிபதியான சூரிய பகவான் இந்த மாதத்துல லாபஸ்தானமான பதினோராம் பாவகத்துல சஞ்சாரம் செய்யறது விசேஷம் அதுவும் தனிச்சு சஞ்சாரம் செய்யாம குருவோட அதாவது பாக்கியாதிபதி குருவும் லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறார் குருவோட சேர்க்கை பெற்ற சூரியன் வரும் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து லாபஸ்தானாதிபதியான சுக்கிர பகவானும் லாபஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யறதுனால லாபங்கள் சிறப்பா இருக்கும் தனஸ்தானாதிபதி இந்த மாதத்துல நிறைய தன வருமானங்களை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார் ஆனாலுமே அஷ்டமஸ்தானத்துல சஞ்சரிக்கும் சனி பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையா தனஸ்தானத்தை பார்க்கும் காரணத்தினால தனத்தை கையா விதத்துல சற்று கூடுதல் எச்சரிக்கை தேவைப்படும் உங்க பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது தகுந்த ஆலோசனைகள் பெற்று இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது உங்களுக்கு நல்லது குடும்ப விஷயங்கள்ல அந்நிய நபர்களுடைய தலையீட்ட அனுமதிக்காம இருக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்ல பாருங்க குறிப்பா அவசரப்பட்டு எங்கேயும் வாக்கு கொடுக்காதீங்க வாக்கு கொடுத்தா சில நேரங்கள்ல காப்பாற்ற முடியாத சூழல் மனசுல முயற்சி ஸ்தானாதிபதியான புதன் பகவான் புதன் பகவான் இந்த மாதத்துல லாபஸ்தானமான பதினோராம் பாவகத்துல சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால பறிவு கூர்மை புத்தி கூர்மை இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சிறப்பாவே இருக்கும் தைரிய வீரியம் அதிகரிக்கும் எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும் சகோதர வகையில நல்ல பாண்டிங் இருக்கும் சுகஸ்தானாதிபதியான சுக்கர பகவான் வரும் பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு லாபஸ்தானமான பதினோராம் பாவகத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் கூடிய அமைப்புகள் இந்த மாதம் வண்டி வாகனங்கள் வாங்கும் அமைப்புகள் நீண்ட காலமா சொந்த வீடு கனவாவே இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்துல சொந்த வீட்டுக்கு செல்லக்கூடிய யோகங்கள் சிறப்பா இருக்கு ஒரு சிலர் புதிய வண்டி வாகனங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க தாயோட இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நீங்கி தாயோட நல்ல பாண்டிங் உண்டாகும் தாய் மூலமா அனுகூலங்கள் உண்டாகும் தாய்க்கு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய் பகவான் இந்த மாத பிற்பகுதியில் கர்ம தொழில் பாவகத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் அனுகூலங்கள் உண்டாகும் நீண்ட காலமா குழந்தை பாக்கியத்துக்காக எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த கடகராசி என்பர்களுக்கு நிச்சயமா இந்த காலகட்டத்துல குழந்தை பாக்கியம் கிடைக்கும் ஒரு சிலருக்கு குழந்தைகளுக்கு வேலை கிடைக்கலங்கிறவங்களுக்கும் திடீர்னு உங்க குழந்தைகளுக்கு அவங்க படிச்சு ஏத்த மாதிரியான நல்ல வேலை வாய்ப்புகள்ங்கிறது கிடைத்து குடும்ப பொருளாதார உயர்வுங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கும் அதே மாதிரி பூர்வீகம் சார்ந்த சொத்து பிரச்சனைகளை கடகராசி என்பர்களுக்கும் இந்த காலகட்டத்தில் நல்ல தீர்வு கிடைக்கும் பாக பிரிவினை சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாம் தீரும் ஏன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி ஆட்சி பலம் பெற போறார் அதுவும் அவர் செவ்வாய் இல்லையா காரகனான செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால பூமி மனை நிலம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்த தடங்கல்கள் தொந்தரவுகள் அனைத்தும் நீங்கும் குழந்தை தரகனான குரு பகவான் பாக்கியாதிபதியான குரு பகவான் லாபஸ்தானத்துல அமர்ந்து தன்னுடைய சமசப்தமா பார்வையா குழந்தை ஸ்தானமான ஐந்தாம் இடத்தையே பார்க்கும் காரணத்தினால நீண்ட காலமா குழந்தை பாக்கியத்துக்காக காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்துல நிச்சயம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் காதல்ல நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல வெற்றி கிடைக்கும் காதலிக்கிறவங்களுக்கு உங்க காதல பெற்றோர்கள் கிட்ட எடுத்து சொல்லி சம்மதம் வாங்கி காதல் திருமணம் செய்யக்கூடிய யோகங்களை இந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதமா கொடுக்கும் குழந்தைகளுக்கு படிப்புல இருந்த மந்தத்தன்மை டல்னஸ் அது எல்லாமே நீங்கி குழந்தைகளுக்கு இந்த படிப்புல ஆர்வம் பிறக்கும் அதே மாதிரி நீண்ட காலமா பதவி உயர்வு எதிர்பார்த்தவங்களுக்கு நிச்சயம் இந்த காலகட்டத்தில் பதவி உயர்வு கிடைக்கும் ஏன்னா பதவி உயர்வு கொடுக்கக்கூடிய ஸ்தானம் ஐந்தாம் இடம் இந்த ஐந்தாம் இட பத்தாம் இடத்திலே ஆட்சி பலம் பெற போறார் இல்லையா அப்போ பதவி உயர்வ நிச்சயம் இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் ஆறாம் இடத்து அதிபதி குரு பகவான் லாபஸ்தானத்துல இருக்கும் காரணத்தினால வெளிநாட்டு யோகத்தை இந்த ஏற்படுத்தி கொடுப்பார் தனக்கு காலகட்டத்தில் இருக்கும் கடன் நோய் எதிர்ப்பு பகைய அதாவது கடன் வாங்கி இருந்தவங்களுக்கு கடனால் அவஸ்தப்பட்டு இருந்தவங்களுக்கு அந்த கடன் அடைக்கிறதுக்கு உண்டான வழிவகைகள் இந்த காலகட்டத்தில் பிறக்கும் நோய் தாக்கங்கள் இருந்தவங்களுக்கும் அந்த நோயிலிருந்து விடுபடக்கூடிய சூழலை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும் பித்திரி தொல்லையில இருந்த எதிரிகளுடைய தொல்லைகளில் இருந்து விடுபடக்கூடிய சூழலை ஏற்படுத்தி கொடுக்கும் வரும் ஆனாலுமே கணவன் மனைவிக்குள்ள சற்று விட்டு கொடுத்து செல்லணுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க ஏன்னா ஏழுக்குரியவன் களத்திர ஸ்தானாதிபதி எட்டுல மறைஞ்சிருக்கார் அப்போ கணவன் மனைவிக்குள்ள விட்டு கொடுத்து போகணும் கூட்டு தொழில் சேர்வங்களும் கூட்டாளிகள் கிட்ட

ஒன்பதாம் பாவகத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால தந்தையுடைய உடல் நலத்துல சற்று கூடுதல் அக்கறை எடுத்துக்க வேண்டியது இந்த காலகட்டத்தில் அவசியம் தந்தை வர்க்கம் சார்ந்தவர்களோடையும் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்ல பாருங்க மாத முற்பகுதியில் ஐந்தாம் செவ்வாய் ராகுவோட இணைந்து பாக்கியில சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால மாத முற்பகுதியில குழந்தைகளுக்கு சின்ன சின்ன உடல் நல தொந்தரவுகள் வரலாம் ஆனாலுமே மாத பிற்பகுதியில செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால சகல பிரச்சனைகளும் மாத பிற்பகுதியில் நிச்சயம் தீரும் தொழில் தானாதிபதி செவ்வாய் பகவான் தானத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காலத்துல ஓன் பிசினஸ் பண்றவங்க நீங்க என்ன பிசினஸ் பண்ணாலும் சரி ஓன் பிசினஸ் பண்றவங்களுக்கு இந்த காலகட்டத்துல மிக பெரிய வளர்ச்சி முன்னேற்றம் நிச்சயமா இருக்கும் குறிப்பா பூமி இடம் நிலம் வீடு கட்டுறது இந்த மாதிரி கட்டுமான துறை இது மாதிரியான துறைகள்ல இருக்கக்கூடியவங்களுக்கு மிக பெரிய முன்னேற்றம் இந்த காலகட்டத்துல இருக்கும் லாபஸ்தானாதிபதி அதிபதி பகவான் லாபஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்துனால சகல விதமான லாபங்களும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சிறப்பாவே கிடைக்கும் லாபங்கள் பெருகறது மட்டும் இல்லாம கடன் அடைக்கறதுக்கு உண்டான அமைப்புகளும் இந்த காலகட்டில உங்களுக்கு இருக்கும் மூத்த சகோதர வகையில அனுகூலங்கள் உண்டாகும் மூத்த சகோதர உறவுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும் கிரயாதிபதியான புதன் பகவான் பாவகத்துல சஞ்சாரம் செய்யும் எதிரிகள் வகையில சற்று கவனம் தேவைப்படும் இந்த மாதம் சிறப்பாமைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னா சனிக்கிழமை தினங்கள்ல விநாயக பெருமான் வழிபாடு செய்யறதுனாலும் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யறதுனால எடுக்கும் முயற்சிகளில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழ இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றமொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம் லைக் ஷேர் அண்ட் கமெண்ட்